நான் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லா ஆசிரியர்களும் இரண்டாவது பெற்றோர்கள். அதனால தான் மாதா பிதா பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக குரு அப்படிங்கிறவங்கள சொன்னாங்க. தெய்வமே அதுக்கப்புறம் தான். ஏன்னா நம்மளுக்கு எல்லா நல்ல பழக்கத்தையும் கற்றுக் கொடுத்து எஜுகேஷன் கல்வியை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் கலந்து கற்றுக் கொடுக்குறவங்க தான் ஆசிரியர். ஏன்னா ஒரு நாளையில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகபட்சமான நம்ம பள்ளி பருவமும் சரி கல்லூரி பருவமும் சரி ஆசிரியர்களோட தான் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டும். அந்த மாதிரியான வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறந்த ஆசிரியரான காரைக்குடி அழகப்பா மாதிரி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்ற ராஜபாண்டியன் சார் அவர்களை தான் இன்றைக்கி நம்ம பேட்டி எடுக்க போகிறோம். வாங்கப்பா. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ வந்து அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் இப்போ சமீபத்தில் எழுபத்தஞ்சாம் ஆண்டு பிளாட்டினம் ஜூப்ளி வச்சாங்க இல்லையா? அப்போ வந்து நிறையா பசங்க நிறையா பசங்கங்கிறத விட கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ் பசங்க வந்து உங்களை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. யாரை கேட்டாலும் ராஜபாண்டியன் சாரா, அவர் தான் எங்களுக்கு ரோல் மாடல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுவும் இல்லாமல் நீங்கள் டுவெல்த்துலேயும் சரி டென்த்துலேயும் சரி நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுத்துருக்கீங்க சார். அது வந்து எப்படி சார் உங்களுக்கு சாத்தியமானுச்சு? உங்களுடைய அந்த அனுபவம் சொல்லுங்கள் சார்.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எழுபத்தஞ்சாவது ஆண்டு பவள விழா சிறப்பாக கொண்டாட்டம். இது எப்படி தோணுச்சுன்னு சொன்னால், நான் முதலில் வந்து இந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதில் கிராஃப்ட் இன்ஸ்ட்ரக்டர் தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க.
சரிங்க சார்.
அது முதல் விசி, அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய முதல் விசி ராதா தியாகராஜன், டாக்டர் ராதா தியாகராஜன் அவங்களுடைய நியமனம் தான் எனக்கு கிடைச்சது.
ஓ, சரிங்க சார்.
அதுக்கப்புறம் படிப்படியாக உயர்ந்து பட்டதாரியாசிரியர் பணியை பெற்றேன்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து முதுகலை பட்டதாசிரியர், அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் தலைமை ஆசிரியராக பதவியேற்றேன்.
சரிங்க சார். Okay, super sir.
இந்த தலைமை ஆசிரியர் பதவி எனக்கு யார் கொடுத்தாங்கன்னு சொன்னால், நம்முடைய அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் டாக்டர் சுப்பையா சார் கொடுத்தார்.
ம் ம் ஓகேங்க சார்.
அவர் இந்த அழகப்பா யூனிவர்சிட்டியை வந்து உலகம் முழுவதும் அறிய செய்தார்.
சரிங்க சார்.
கிட்டத்தட்ட ஏ ப்ளஸ் ப்ளஸ் கிரேட் அந்தஸ்து உருவாக்கினார்.
ம் ம்
அவரால் உருவாக்கப்பட்ட நான், அவர் எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்ததால அவரை மாதிரி அந்த பள்ளியை சிறப்பாக கொண்டு வரணும் என்ற நோக்கத்தோடு இந்த பள்ளியை தனியார் பள்ளியை மிஞ்சும் அளவிற்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
ம் சூப்பர் சார். ஓ
இது நான் கொண்டு வந்ததுன்னு சொல்லக்கூடாது.
ஓகே.
முன்னாள் மாணவர்கள், அதாவது எங்களுடைய பள்ளி நிர்வாகத்தினுடைய பள்ளிக்குழு தலைவர் தற்போது இருக்கக்கூடிய பேராசிரியர் கா ரவி அவர்கள், அவருடைய வழிகாட்டுதலின்படி முன்னாள் மாணவர்களும் நிர்வாகமும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுனால நான் இந்த அளவுக்கு பள்ளியை கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது.
ம் சரிங்க சார். ஆ ம் Super sir.
இது வந்து எப்படின்னா விழா என்பதை விட ஒரு மாநாடாகவே நடத்தியிருக்கிறோம் மாநாடாகவே நடத்தியிருக்கிறோம்.
சரிங்க சார்.
இதில் எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. பள்ளி வளர்ச்சி நிறைய அதீத வளர்ச்சியாக இருக்குது. கடந்த மூன்று ஆண்டுகளாக பள்ளியினுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருந்திருக்குது. இதுக்கு எல்லாம் நம்முடைய பள்ளி மாணவ முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நிர்வாகம் இவையெல்லாம் சேர்ந்து தான் உருவாக்கப்பட்ட இந்த வெற்றி.
ஓ சூப்பர் சார்.
இது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுதான்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஜாயின் பண்ணேன்னு சொன்னீங்க இல்லையா சார்? வேகமான வளர்ச்சியாக இருக்கே சார். இது வந்து ஒரு அபரி அபரிமிதமான ஒரு வளர்ச்சின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து நானும் உங்கள் முன்னாள் மாணவி அப்படிங்கிற.
ஃபஸ்ட்டு பேட்ச் நீங்கள்
ஆமாம் சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த காலத்தில் வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க சார், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க. எங்களுக்கு வந்து கிளாஸ் டீச்சராக வந்தீங்க இல்லையா? அப்போ வந்து அப்போ உண்டான ஒரு கல்வி முறைக்கும் இப்போ உண்டான கல்வி முறைக்கும் உங்களுடைய அந்த வித்தியாசம் உங்களால் உணர முடியுங்களா சார்?
நல்லாவே உணரலாம்.
ஆ சரிங்க சார். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி முறையில் மாற்றங்கள் எப்போ வருதுன்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு முன்னாடி படித்தவர்களுடைய கல்வி முறை வேறு, நாங்கள் படித்த கல்வி முறை வேறு, அடுத்தடுத்து வரக்கூடிய கல்வி முறை மாற்றமாக இருக்குது.
ம் ஆமாம். ம் ம்
நான் ஆசிரியராக வந்ததுக்கப்புறம் அப்போ உள்ள மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்துச்சு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் இந்த மூன்றுமே ஒரு செயின் மாதிரி தான், ஒரு ட்ரையாங்கல் மாதிரி தான்.
ம் ம்
இப்போ மாணவர்கள் வந்து என்ன அந்த மதிப்பு மரியாதை இருக்கு இல்லையா, அதோடு சேர்ந்த அந்த சொல்லுவாங்க இல்லையா, நல்லா படிக்கக்கூடிய தன்மை இருந்தது.
ம் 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 டெக்கோரம் இருந்துச்சு.
பெற்றோர்கள், எஸ் பெற்றோர்கள் வந்து என்ன, வாத்தியார்களே டீச்சர்ஸ்களை வந்து அந்தந்த சப்ஜெக்ட் இப்போ நீங்கள் படிக்கிறீங்கன்னு சொன்னால் உங்கள் பேரண்ட்ஸ் லெவலில் மட்டும் ஃபேமிலி லெவலில் எனக்கு பழக்கம் இருக்குது.
ம்
அப்படி ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பழகுறாங்க.
ம் சரிங்க சார்.
தன்னுடைய பிள்ளை நல்லா வளரணுங்கிறதுக்காக ஆசிரியர்கள் அது மட்டும் இல்லாமல் அந்த வகுப்பில் நடத்தக்கூடிய பாட ஆசிரியர்கள் இருக்காங்களே அவங்களையும் மீட் பண்ணி எங்கள் பிள்ளைங்கள் எப்படி படிக்கிறாங்க, என் பையன் எப்படி படிக்கிறான் அப்படின்றது கேட்பாங்க, அப்பப்போ கேட்பாங்க.
ம் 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 ஆ
அது மட்டும் பனிஷ்மெண்ட்டு, தப்பு பண்ணால் பனிஷ்மெண்ட் சிவியராக இருக்கும்.
ஆமாம் சார்.
அப்போ என்ன சொல்லுவாங்க பேரண்ட்ஸுக்கு, சார் என் பையன் நல்ல பழக்கத்தோடு வரணும், நல்லா படிக்கணும், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க சார், நாங்கள் கேட்க மாட்டோம்.
ம் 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 ம்
அதாவது யாரும் எந்த வாத்தியாரும் வந்து ஒரு மாணவனையோ அல்லது மாணவியோ தண்டிக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
ஏற்கனவே சொல்லுவாங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை சொல்லுவாங்க. மேற்கொண்டு அதே தப்பு செய்யப்படும் போது தான் தண்டிக்கப்படுகிறார்.
ம் ம் ம்
அந்த தண்டனை சரியாக இருந்ததுனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வகுப்பில் ஐம்பது மாணவர்கள் படித்தாங்கன்னா அதில் நாற்பத்தைந்து மாணவர்கள் நல்லா படிப்பாங்க.
ம் ம் ஆமாம்
ஐந்து மாணவர்கள் தான் சரியாக படிக்க மாட்டாங்க.
ஆமா.
ஆனால் இப்போது அதற்கு எதிராக ஒரு வகுப்பில் ஐம்பது பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேர் தான் நல்லா படிக்கிறா, மீதி நாற்பத்தஞ்சு பேர் சரியாக படிக்கிறது கிடையாது.
ஆமா, ஆமா.
அதுக்கு என்ன காரணம்னா பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உள்ள விரிசல்.
ம்.
மாணவர்களுக்கு வந்து நல்ல இது பண்பை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம், அதை எல்லா மாணவர்களும் கற்றுக்கிறாங்கன்னா முடியாது.
ம்.
அப்போ எப்படின்னு சார் ஒரு மாணவன் சிறந்த மாணவனாக வரணும்னு சொன்னால் அந்த மாணவனுக்கு சிறந்த அப்பா அம்மா இருக்கலாம், கூட பிறந்த அண்ணன் தம்பியெல்லாம் இருக்கலாம்.
ம். ம். ம்.
இவர்கள் எல்லாம் அந்த மாணவனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியாது.
ம்.
யார் நிர்ணயிக்கிறான்னா இவன் யாரோட போய் சேர்றானோ அவனுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த நண்பர்கள் தான் அவனை வந்து நல்லவனாகவோ கெட்டவனோ ஆக்குறாங்க.
ம். ஓ.
இதுதான் இந்த காலத்தில் நடந்துகிட்டு இருக்குது.
இப்போ வந்து சார், அ தேர்வு முறைங்கிறது வந்து மாறியிருக்கு. அ நம்ம முன்னாடி இருந்த தேர்வு முறைய விட இந்த தேர்வு முறை மாறியிருக்கு. இந்த அதுவும் கொரோனா டைம்லலாம் பார்த்தீங்கன்னா, பாஸ் பண்ணிக்கிட்டே போட்டான். அது வேற வழி இல்லாம பண்ணாங்க.
ம்
அப்படி இருந்த மாணவர்கள் வந்து இப்போ ஆறாவது படிச்சுட்டு இருக்க மாணவி வந்து அ அப்கிரேட் பண்ணப்பட்டு எக்ஸாம் வைக்காம பாஸ் பண்ணப்பட்டு ஏழாவதுக்கு போறா. அப்போ வந்து அந்த நாலேஜ் எப்படி சார் கிடைக்கும்? அதாவது கொரோனா டைம்லன்னு கேட்கல. இப்போ என்கிட்டயே சில பேர் வந்து கேட்டிருக்காங்க, எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பயிற்சி கிடைக்கல அப்படின்ட்டு. அது அதுக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் சார்? இப்போ வந்து க பள்ளியில் கிடைக்காத ஒரு சில விஷயங்களை பெற்றோர்கள் வீட்டிலேயே எப்படி சொல்லி கொடுக்கலாம் சார்? அதாவது தவிர்க்க முடியாத சமூக சூழலில் வீட்டுக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ வந்து வீட்டில் எப்படி சார் ட்ரெயின் பண்ணலாம் பெற்றோர்கள்?
அதாவது கொரோனாவுக்கு முன்பு கல்வி, கொரோனாவுக்கு பின்பு கல்வி முறை.
ம். ம். ம்.
கொரோனாவுக்கு முன்பு எந்தவித பாதிப்பும் இல்லை, கல்வி தரத்தில் வந்து நல்லா படிக்கிற பசங்க நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க. அது கொரோனா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஆண்டு இறுதித் தேர்வு நடக்கும்போது தான் கடைசி தேர்வில் தான் நடந்தது.
ம்.
அதாவது இரண்டு, அதாவது வேதியியல் எக்ஸாம் நினைக்கிறேன், லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு அந்த ரெண்டு பரீட்சையில் தான் போயிடுச்சு.
சரிங்க சார்.
லெவன்த் எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாம் படிச்சு முடிச்சிட்டாங்க.
சரிங்க சார்.
சாரி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எல்லாம் படிச்சு முடிச்சிட்டாங்க. லெவன்த் ஸ்டாண்டர்ட் தான் ஒரு பரீட்சை எழுத முடியாமல் போச்சு, அக்கௌண்டன்சி, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி.
சரிங்க சார்.
அப்போது என்ன சொன்னால் பள்ளிக்கூடத்துக்கு வர முடியாத சூழ்நிலை, லாக்டவுன் போட்டுட்டாங்க.
ம்.
அப்போது ஆன்லைன் கிளாஸுங்கிறது ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் தான் ஆன்லைன் கிளாஸ் பண்ண முடியும்.
ஆமாம் சார்.
அப்போ இங்கே நம்ம பள்ளிக்கூடத்தில் மட்டும் இல்லாமல் அரசு அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தில் பெரும்பாலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க தான்.
ம். ம்.
அப்போ கட்டாயத்தின் பேரில் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கி ஆகணுங்கிறதுனால சில பேரண்ட்ஸு வந்து கடன் வாங்கி இஎம்ஐ கட்டுறது மாதிரி சூழ்நிலையில் வாங்கி கொடுத்தாங்க.
ம். ஆ. சரிங்க சார்.
கொடுத்தாங்கன்னா அந்த பிள்ளைங்க என்ன செய்யணாக்கா அந்த ஒரு ஃபோன் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு பயன்படுத்தணும்.
ஆமாம்.
ஆனால் நிறைய பேரண்ட்ஸுங்க எப்படியோ ஃபோனை வாங்கி கொடுத்துறாங்க, அந்த ஃபோனை அவங்களே இயக்க முடியாத சூழ்நிலையில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தனி ரூமில் உட்காந்துட்டு ஆன்லைன் அந்த ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கோம், அதை பார்க்காம வேறு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் படுத்து தவறான வழியில் போகிறாங்க.
ம். ம்.
இப்போ ஒரு பையன் வந்து எட்டாம் கிளாஸ் படிக்கிறான், அவன் எட்டாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதிருக்க முடியாது, பாஸ் ரெண்டாயிரத்தி இருபதில்.
ம். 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 ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் யாருக்குமே எக்ஸாம் கிடையாது, பாஸு. அவன் அப்போ என்ன சொன்னாக்க யார் பாஸ் அப்படின்னா அந்த இடத்துல கொரோனா தான் பாஸு.
ம். ம். ம்.
இரண்டா அப்படின்னா நாங்கள் வந்து டென்த்து பாஸு டுவெல்த்து பாஸு அப்படின்னா யார் பாஸ் அப்படின்னா நாங்கள் படித்து பாஸ் பண்ணலை, யார் பாஸ்னா கொரோனா தான் பாஸு அப்படின்றது தான் நிலைமை.
ம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன சொன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபது வரை இருபத்தொன்று வரைக்குமே அப்படி தான் இருந்தது.
சரி.
அப்போ இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் வரும்போது அந்த பசங்களை அதை சொல்ல இல்லையா, எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் டைரெக்டாக டென்த் எழுத வரேன் பப்ளிக் பரீட்சை.
ம். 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 ம்.
அடுத்து ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பையன் டைரெக்டாக லெவன்த்து வரேன்.
ம்.
பத்தாவது படிக்கிற பையன் பத்தாவது எக்ஸாம் எழுதாமலே டுவெல்த்து எக்ஸாம் வரேன்.
ஆமாம், டுவெல்த்து.
அப்போ அவனுக்கு இப்போ டென்த்து பப்ளிக் பரீட்சை எழுதல, லெவன் லெவன்த்து டுவெல்த்து எழுத, டுவெல்த்து எழுத வரேன். அது மாதிரி அந்த பப்ளிக் பரீட்சையுடைய அவேர்னஸ் அவனுக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் how to write examination, public examination, how to write examination, how to get good marks, இந்த இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒவ்வொரு வாத்தியாரும் ஹெச்எம்ஸ்லேருந்து டீச்சர்ஸ் கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.
தெரியும். ம். ம். சரி.
ஆனால் அது சொல்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் போகுது.
சரி.
அப்போ அப்போ வந்து கல்வித்தரம் குறைஞ்சது குறைஞ்சது.
ம்.
ஆனால் இப்போ வந்து அதை நிவர்த்தி பண்ணிட்டாங்க.
ம்.
ஏன்னா இப்போ ஆன்லைன் கிளாஸ் மேக்ஸிமம் கிடையவே கிடையாது, டைரக்ட் ஃபேஸ் டு ஃபேஸ்.
ஓ! கிடையாது.
இப்போ ஆன்லைன் கிளாஸ் நடத்துறதுக்கும் ரெகுலர் கிளாஸ் நடத்துறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்.
ஆன்லைன் கிளாஸில் நம்ம டவுட்டு கிளியர் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க ஃபோனே பார்க்குறது கிடையாது.
ம். ம்.
ஆனால் நேரடியாக பார்க்கும்போது ஃபேஸ் டு ஃபேஸ் பண்ணும்போது அவங்களுடைய டவுட்டு நாங்கள் கிளியர் பண்ணுவோம். ஆசிரியர் ஆசிரியர்கள் ஹெட் மாஸ்டர் எல்லாம் கிளியர் பண்ணுவாங்க.
ம்.
அந்த வாய்ப்பு இருக்குது. இப்போ இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷம் கொஞ்சம் டல்லாக இருந்தது.
ம்.
இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுலாம் ஓரளவுக்கு நல்லா நார்மல் நார்மல் ஆயிடுச்சு நார்மல் ஆயிடுச்சு.
நார்மல் ஆயிடுச்சு. நார்மல் ஆயிடுச்சு. ஓ! சரி, சரி. How to write the exam அப்படின்னு சொல்லி ஒரு எப்படி தேர்வை சந்திப்பது அப்படிங்கிற எல்லா மாணவருக்குள்ளும் ஒரு பயம் இருக்கும்.
பயம் இருக்கும்.
இன்னொன்று பப்ளிக்னா ரொம்பவே பயம் இருக்கும். அப்போ தேர்வுக்கு எப்படி அவங்க தயார் பண்ணலாம்? ஏதாவது எளி எளிய முறையாக இருந்தாலும் சரி, நடை கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன? ஒரு சில விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்குங்க சார்.
தேர்வை பற்றிய பசங்களுக்கு நிறைய பசங்களுக்கு பயம் வருது.
ம். ம்.
ஆனால் பார்த்தா அரசு பொதுத் தேர்வு அப்படிங்கிறது அந்த பள்ளியில் எந்த ஆசிரியர்களும் அந்த பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்க மாட்டாங்க.
ம். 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 ம்.
எல்லாமே வெளியில இருந்து வருவாங்க.
ஆமாம்.
ஈவன் ஓஏ கூட அங்கே இருக்க முடியாது, ஹெட்மாஸ்டர் இருக்க முடியாது.
ஆமாம். ஆமாம்.
இவங்களுக்கு வேறு இடத்துல டியூட்டி போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
இது இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் இந்த ந நிலவை வந்துட்டு இருக்குது.
ம்.
அப்போ என்னச்சுன்னா பப்ளிக் பரீட்சைங்கிறது சாதாரண கிளாஸில் எழுதக்கூடிய டெஸ்ட் இருக்கு இல்லையா, தேர்வு, அரையாண்டு தேர்வு, காலாண்டு தேர்வு எழுதுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்குங்கிறத பசங்கள்ட்ட நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
ஒன்றுமே கஷ்டம் கிடையாது, ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பசங்க நல்லா எழுதுவாங்க.
ம்.
எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்ம பரீட்சைக்கு முதல் நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி டைம் டேபிள் கொடுத்ததுக்கப்புறம் ஃபாலோ படித்து பிரயோஜனம் கிடையாது.
ம்.
ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து மார்ச் நடத்தக்கூடிய பரீட்சை எப்போ அப்படிங்கிறது இப்போயே நம்மளுடைய கல்வி அமைச்சர் சொல்லிடுறாரு.
ம். ம்.
அப்போ எப்போ பரீட்சை நடக்குது, எப்போ ரிசல்ட் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் இப்போ வந்துடுது.
சரி.
இது கடந்த இந்த ஒரு நாலஞ்சு ஆண்டுகளாக தான் அப்படியே வருது.
சரி.
முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் தேர்வு கால அட்டவணை கொடுப்பாங்க.
ம். சரி.
அப்போ சில மாணவர்கள் வந்து தேர்வு கால அட்டவணை கொடுத்ததுக்கப்புறம் தான் படிக்கவே ஆரம்பிப்பாங்க.
ஆமாம்.
அப்படி படிக்கிறது தப்பு.
ம்.
நம்ம டெய்லி கிளாஸ்க்கு போகிறோம் வர்றோம், அப்பப்போ என்ன பாடம் நடத்துகிறாங்க, அன்றாடம் நடத்தக்கூடிய பாடங்களை எழுத வேணும்.
ம். ம்.
அப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் என்னமே ஒரு பாடம் நடத்தினா, ஒரு சாப்டர் நடத்தினா அதில் இது இது முக்கியமான கேள்வி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அந்த கேள்வியை நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிடணும்.
ஆ, ஆமாம், முக்கியமான கேள்விகள் அப்படின்னு ரவுண்ட் பண்ண சொல்லுங்க, நோட் பண்ண சொல்லுங்க.
லிஸ்ட் அவுட் பண்ணிடணும் ஒவ்வொரு பாடத்துக்கும். எஸ், ஒவ்வொரு ஒரு நோட்டை எடுத்துட்டு முதல் பாடத்தில் என்னென்ன கேள்வி மிஸ் சொன்னாங்க, டூ மார்க் கொஸ்டின்ஸ் இது, ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் இது, டென் மார்க் கொஸ்டின்ஸ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிடணும்.
சரி.
அப்போ ஒரு சிலபஸ் கம்ப்ளீட்டாக முடிச்சோன்னே ஒரு பா பாடத்தில் இருக்க ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் படிச்சிருவாங்க இல்லையா, அதை நோட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து படிக்கக்கூடிய டைம் இருக்குது இல்லையா, ஒவ்வொரு நாளும் டைம் போட்டணும்.
ம் ம் ம்
காலையில் எந்திரிக்கிறோம், எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறோம், அத்தனை மணிலேருந்து கரெக்டாக ஒரு ஃபோர் தேர்ட்டி எந்திரிச்சு ஃபைவ் ஓ கிளாக் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் இதை படிக்கணும், சிக்ஸ் டு செவன் இதை படிக்கணும், நம்ம ஸ்கூலுக்கு போகிற டைம் எவ்வளோ நேரம், எப்படி பஸ்ஸை பிடிக்கணுங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். அதுமாதிரி ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி டெய்லி ஒர்க் அவுட் பண்ணி படிச்சுட்டு இருந்தானாக்க பரீட்சைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதுனா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பரீட்சைக்கும் இன்னொரு பரீட்சைக்கு எல்லாம் கேப் விட்றாங்க.
ம் சரி. ம் ஆமாம்
ஏன்னா நாலு நாள் அஞ்சு நாள் அது மினிமம் வந்து டூ டேஸ் லீவ் விட்றாங்க, மேக்ஸிமம் ஃபைவ் டேஸ் வரைக்கும் லீவ் விட்றாங்க.
ஆமாம் சார். ம்
அந்த லீவில் ஏற்கனவே படித்ததை ரிவிஷன் பண்ணாலே போதுமானது.
ரிவிஷன். ஆ
ரிவிஷன் பண்ணாமல் எக்ஸாம் போனால் நல்லா எழுத முடியாது.
ஓகே ஓகே சார்.
ஏற்கனவே படித்த பாடத்தை புதுசாக எதுவும் படிக்க வேண்டியதில்லை.
ம்
ஏற்கனவே படித்த பாடத்தை ரிவிஷன் பண்ணியாச்சுனாக்கா அப்புறம் ஏதாவது முக்கியமான கொஸ்டின் படிக்கணும்னா அதுக்கடுத்து படிச்சுக்கலாம்.
ம்
அப்படி போகும்போது அவன் வந்து சிறந்த மாணவனாக வர்றேன், நல்லா மதிப்பெண் பெறேன்.
சரிங்க சார்.
மார்க்லாம் சர்வசாதாரணமாக செவன் பர்சன்ட் ரிசல்ட் எடுக்கிறாங்க. அது மார்க்கும் வந்து நூறுக்கு நூறு எடுக்கிறாங்க.
ம்
தமிழெல்லாம் முன்னாடி எடுக்க மாட்டாங்க, இப்போ தமிழில் நூறுக்கு நூறு எடுக்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து எல்லா பசங்களும் மார்க்கை பொறுத்தவரை ஒரு நல்லா எடுக்கிறாங்க.
ம்
எதுனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிளாஸில் வந்து ஐம்பது பேர் இருந்தாங்கன்னா ஒரு அஞ்சு பேர் நல்லா படிப்பாங்க, மீதி நாற்பத்தஞ்சு பேர் ஆவரேஜ் தான், நிறைய அளவு மார்க் வாங்க முடியாது, பாஸ் பண்ணுவாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் தேர்வை பற்றி கவலைப்படக்கூடாது, நல்லா நீட்டாக போகலாம். இப்போ அந்த பசங்க யாரும் கவலைப்படுறது கிடையாது.
சரிங்க சார்.
இது தேர்வை பற்றி கவலைப்படுறது யாருன்னா பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் கவலைப்படுறாங்க, பசங்க யாரும் கவலைப்படுறதே கிடையாது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்குது.
வகுப்புல வந்து எல்லாருமே நூறு சதவீதம் பா தேர்வு அடையிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அது ஒரு பெரிய சாதனையாகவே எல்லாரும் கருதுவாங்க. இது எப்படி சார் உங்களுக்கு ரெண்டு வருஷமா, எத்தனை வருஷம் நீங்கள் பண்ணீங்க சார்? இது எப்படி சாத்தியமாச்சு? நீங்கள் தலைமை ஆசிரியராக இருக்கும்போது என்னெல்லாம் ஆசிரியர்களுக்கு என்ன மாதிரி பயிற்சி கொடுத்தீங்க, அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள் சார்.
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கிராஃப்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் கிடச்சது.
சரிங்க சார்.
அப்போ உள்ள ஹெட்மாஸ்டர் வந்து நான் டிகிரி முடிச்சதுனால நீங்கள் சயின்ஸ் கிளாஸ் எடுங்க, மேத்ஸ் கிளாஸ் எடுங்கன்னு சொல்லி ஆறு டு எட்டு கொடுப்பாங்க.
ம் ம் Super sir.
அப்போது வந்து நான் நினச்சினாக்கா நான் படித்தது கிராஃப்ட்டு, ஆனால் அவர் கிளாஸ் கொடுக்குறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் போய் கிளாஸ் எடுப்பேன்.
Super sir.
அப்போவும் சரி, பட்டதாரி இருந்தாலும் சரி, முதுகலை பட்டதாசிரியர், என்னுடைய சப்ஜெக்ட் வேதியியல்.
சரிங்க சார்.
வேதியியல் பாடத்தை வந்து டெய்லி நான் படிப்பேன். ஸ்டாஃப் ரூமில் இருக்கும்போது கூட நான் வந்து அரட்டை அடிக்க மாட்டேன், படிச்சுட்டு தான் போவேன்.
ம்
படிச்சுட்டு போய் தான் என் கிளாஸ் நடத்துவேன்.
ம்
அப்போவே வந்து நான் நூறு சதவீதம் ரிசல்ட் எடுப்பேன். நம்முடைய முதன்மை கல்வி அலுவலகத்திலிருந்து நிறைய நான் ஆசிரியராக இருக்கும்போது நூறு சதவீதம் கொடுத்துருக்கிறேன்.
ஆசிரியராக இருக்கும்போதே நீங்கள் நூறு சதவீதம் கொடுத்தீங்க உங்கள் உங்கள் சப்ஜெக்டில்.
அப்போவே எஸ் என்னதில் மேக்ஸிமம் நூறு சதவீதம் கொடுத்துருவேன்.
Super super sir.
அப்போ வந்து அந்த எங்களுக்கு வந்து நூறு சதவீதம் ரிசல்ட் வாங்கினாலே நம்மளுடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
ம் Super sir.
அப்போது அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் தலைமை ஆசிரியர் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல் வந்து எப்பவுமே ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும்.
ஆ சரிங்க சார். ஆமாம்
ஏன்னா சிவகங்கை மாவட்டத்திலே பெரிய பள்ளியில் நம்ம பள்ளி உண்டு, அழகப்பா மாதிரி மேல்நிலை பள்ளி.
ஆமா. ஆமா.
அது சிறந்த பள்ளி, அதாவது நல்ல ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கிறது.
ஆமா.
அப்போ அந்த பசங்களை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வாங்க வைக்கணும். எப்பவும் பார்த்தா ஒரு நைன்ட்டி எயிட் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் எப்பவுமே எடுப்போம்.
ம்.
ஆனால் நூறு பர்சன்ட் எடுக்க வைக்கணுன்ற போது டீச்சர்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்க.
ம்.
சார் எப்படியாவது எடுத்துருவோம், உங்கள் பீரியடில் நூறு சதவீதம் எடுத்துருவோம்னு சொல்லி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸுக்கு before school hours, after school hours பசங்களுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுப்பாங்க.
ம். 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 Okay, okay.
அதாவது பாடமும் நடத்துவாங்க, அவங்களுக்கு டெஸ்ட் வைப்பாங்க.
ம். ம்.
இது இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிள்ளைங்க வந்து வீட்டில் சாயந்தரத்தில் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்கிறதுக்காக பிள்ளை சா டீச்சர்ஸுக்கு சொந்த காசை வச்சு அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, டிஃபன் வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
இப்படி ஒவ்வொரு டீச்சர்ஸும் உழைச்சதுனால தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் நூறு பர்சன்ட் ரிசல்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பாக இருந்துச்சு வாய்ப்பாக இருந்தது அதுதான்.
ம். அருமை, அருமை, அருமை சார், அருமை சார், அருமை சார். இப்போ வந்து அந்த பள்ளியில் இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணிட்டு அதே பள்ளியில் தலைமை ஆசிரியராகவும் ஆகி அதுவே ஒரு சாதனை தான். ஆனால் அதையும் தாண்டி அப்பாற்பட்டு என்ன சாதனை பண்ணீங்க அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப சாதனையாக திகழ்கிறது என்ன? அதுக்கப்புறம் அந்த ஒரு நீங்கள் தான் நிறுவியிருக்கீங்க இல்லையா, அழகப்பா மாதிரி மேல்நிலைப்பள்ளியோட அழகப்ப செட்டியை வள்ளல் அழகப்ப செட்டியாருடைய சிலையை வந்து நீங்கள் தான் உங்கள் சொந்த செலவில் பண்ணியிருக்கீங்க. அது எப்படி அந்த ஐடியா தோணுச்சு உங்களுக்கு, யோசனை எப்படி தோணுச்சு? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் இன்னும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் எங்ககிட்ட பகிர்ந்துக்கங்க சார்.
கட்டாயம். தலைமை ஆசிரியராக பதவியேற்ற போது நம்மளுடைய பள்ளியினுடைய எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி இருபது ஆயிரத்தி இருபது தான்.
ம். ம். Okay. Strength, student strength.
strength, ஸ்டூடெண்ட்ஸுடைய strength வந்து ஆயிரத்தி இருபது பேர் இருந்தாங்க.
Okay okay.
அந்த காலகட்டத்தில் ஆறு ஆசிரியர்கள் வந்து சர்ப்ளஸில் இருந்தாங்க.
ம். ஓ
ஆசிரியர் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது.
ஓ சரி சரி.
அப்போ அந்த சர்ப்ளஸில் இருக்கிற டீச்சர், ஆமாம், டீச்சர்ஸ் அதிகமாக இருந்தாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியாக இருந்தாங்க.
அதிகமாக இருந்தாங்க, சர்ப்ளஸ்.
அதாவது தொள்ளாயிரத்தி எண்பது ஆக்சுவலாக அக்யூரேட் வந்து தொள்ளாயிரத்தி எண்பது தான்.
ஓகே ஓகே. ஓ
தொள்ளாயிரத்தி எண்பது பேர் மீதி வந்து வராமல் போகிறது இதெல்லாம் இருக்காங்க.
ஆ.
அப்போ ஆறு பேர் வந்து சர்ப்ளஸ் இருக்கும் போது இந்த டீச்சர்ஸ் எல்லாம் கதிகலங்கி போயிருப்பாங்க.
ம். ஆமாம்.
ஏன்னா ப்ரைவேட், அதாவது எய்டட் ஸ்கூலு எங்கே மாற்றுறாங்கன்னு தெரியாது.
ம்.
கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தால் இன்னொரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு மாறிடலாம்.
ஆ.
இது இன்னொரு ஸ்கூலுக்கு போகிறதுனா ஒரு எய்டட் ஸ்கூலுக்கு தான் போக முடியும்.
ம். அரசு உதவி பெறும் பள்ளி.
ஆமாம், அரசு உதவிபெறும் பள்ளிக்கு தான் போக முடியும்.
ஆமாம்.
அப்படி படிச்ச சூழ்நிலை இருக்கும்போது நான் வந்து என்ன ஹெட்மாஸ்டர் ஆனவுடனே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இது முன் ஆயிரத்தி நானூறு பேருக்கும் ஏற்றிட்டேன்.
ம். ஓ
அப்போ ஆயிரத்தி நானூறு பேர் என்பதை நமக்கு என்னச்சுனாக்கா இருக்கிற டீச்சர்ஸை ரீட்டைன் பண்ணிட்டேன், தக்க வச்சாச்சு.
ஓ சரி சரி.
இது தவிர நமக்கு ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி டீச்சர்ஸ் இல்லைன்னு சொல்லி நம்முடைய ஸ்ரீ மீனாட்சி, காரைக்குடியில் ஸ்ரீ மீனாட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அதுலேருந்து ரெண்டு டீச்சரை நான் டெப்ளாய்மெண்ட்டில் வாங்கிட்டேன்.
ம். ஆமாம் ஆமாம். சூப்பர்.
அடுத்து புதுவையில் ஒரு ஸ்கூல் இருக்குது, ராமநாத ஸ்டேட் ஸ்கூல், அங்கேருந்து ஒரு டீச்சருங்க நான் டெப்ளாய்மெண்ட் வாங்கினேன்.
ஆ.
இப்போ வந்து ஆறாவயல்னு சொல்லியிருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு டீச்சர் வந்திருக்கேன்.
ம்.
மொத்தம் வந்து நாலு டீச்சர்ஸை நான் வெளியிலேருந்து டெப்ளாய்மெண்ட் வந்திருக்கிறேன்.
ம்.
அது ஓட்டுறது.
ம். ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு சதவீதம் ரிசல்ட் வாங்கணுங்கிறது என்னுடைய இது.
ம்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி டீச்சர்ஸுடைய ஒத்துழைப்பை நூறு பர்சன்ட் வந்து வாங்கிட்டேன்.
சரி.
அதேமாதிரி நிறைய வந்து அட்மிஷன் சில நேரத்தில் வந்து குறையுதுன்னா அதுக்கான காரணம் என்ன, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்கூலில் இல்லை.
ம்.
என்னென்ன இல்லைன்னா பசங்களுக்கு டாய்லெட் இல்லாமல் இருந்துச்சு.
ம்.
அப்போ அந்த டாய்லெட் இருக்க உருவாக்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தேன்.
ம். ம்.
அப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யணாக்க, நமக்கு வந்து கிளாஸ் ரூம்ஸ் ஒரு அஞ்சு கிளாஸ் ரூம்ஸ் நமக்கு தேவைப்பட்டுச்சு.
ம். சரி.
அப்போ பயன்படுத்தாத சில தேவையில்லாத பொருளை வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த கிளாஸ் ரூம்லாம் வைக்கணும்னு சொல்லி ரெனோவேஷன் பண்ணுறதுக்காக முன்னாள் மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா செலவழித்து ஐந்து கிளாஸ் ரூமை சரி பண்ணி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறது மாதிரி ஒரு தரைத்தளத்தை வந்து பேவர் பிளாக் போட்டு கொடுத்தாங்க.
ஆமா. ஓ! ம். Very good, very good. ம்.
அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வைஸ் சான்சலர் இருக்கார் இல்லையா, அவங்க யூனிவர்சிட்டி மூலமாக நம்மளுடைய மெயின் பில்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லா கிளாஸ் ரூம்ஸுமே டைல்ஸ் ஒட்டிட்டாங்க, அவங்களுடைய ஒட்டி கொடுத்தாங்க.
சரி சார். ஆ. ம். ஆமா. ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு டாய்லெட் இல்லாமல் இருந்துச்சு இல்லையா, முதல் கேர்ள்ஸுக்கு அது சரி பண்ணுன்னு சொல்லி அந்த கேர்ள்ஸுக்கு தேவையான டாய்லெட்டை வந்து நாங்கள் ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தாச்சு.
ஆமா. ம்.
இது வந்து நிர்வாகம் கொடுத்தது.
ஓ!
அடுத்து பாய்ஸுக்கு டாய்லெட் தேவைப்படுச்சு இல்லையா, இது நம்மளுடைய துணைவேந்தர், அடுத்து நான், எங்களுடைய ஏஹெச்எம் இவங்கெல்லாம் போய் மதுரையில் வந்து சாரி கும்பகோணத்தில் கும்பகோணத்தில் வந்து நம்ம ஸ்கூலில் புவனேஸ்வரி டீச்சர் ஒருத்தவங்க குடியிருந்து மே வேலை பார்த்தாங்க.
ம். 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 ம்.
அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து எம்பியாக இருக்கார், அவர் மாண்புமிகு கல்யாண சுந்தரம் சொல்லி.
ம். சரிங்க சார்.
அவர் வந்து கும்பகோண பரஸ்பர நிதி லிமிடெட்லேருந்து தலைவராக இருக்கார். அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேருந்து ஒரு பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூறுவாயா கொடுத்தாங்க.
ம்.
அதை வச்சு நாங்கள் வந்து பசங்களுக்கு தேவையான டாய்லெட்டை சரி பண்ணிட்டோம்.
ம். சரிங்க சார்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து சத்துணவு கூடம், பாதுகாப்பற்ற சத்துணவு கூடமாக இருந்தது. அதாவது சமையல் கூடம், சமையலறை.
ம். ம், ம்.
அந்த சமையலறையை செய்யணுன்றதுக்காக முன்னாள் மாணவர்கள் அன்றைக்கி சமையலறையை கட்டியாச்சு.
ம். ம், ம்.
அதுக்கடுத்து ஆர்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா ஸ்கூலும் ஆர்ட்ஸாக இருக்காங்களே, நமக்கு ஆர்ட்ஸ் இல்லையேன்னு சொல்லி ஆர்ட்ஸ் கட்டணுங்கிற நோக்கத்தோட இந்த பவள விழா வர்றது எழுது அதுக்குள்ளே ஆர்ட்ஸை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பவள விழாவுக்கு முன்னாடி ஆர்ட்ஸ் ரெடி பண்ணி அதை கட்டி முடிச்சாச்சு ஆர்ட்ஸு.
ஆமாமா. ஆமா. ம். ஆ. ம். சரிங்க சார். ம்.
நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஸ்கூலில் எல்லாமே வந்து பாதுகாப்புக்காக, ஏன்னா after school hours before school ஹவர்ஸில் வந்து சில பேர் ஒரு சுகத்தை தாண்டி உள்ளே வந்துடுறாங்க.
ம். ம்.
உள்ளே வந்து தவறு செய் செய்யக்கூடாத சில செயல்கள்லாம் செய்கிறாங்க.
ம். ம்.
அதை கண்காணிக்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா போட்டுச்சு.
கேமரா போட்டு. ஆ.
கிளாஸ் ரூம்லேயுமே சிசிடிவி கேமரா வச்சுருக்கோம். இது வந்து எப்படின்னாக்கா மாணவர்களுடைய அந்த ஒழுக்கத்தை பின்பற்றுறதுக்கு, கவனிக்கிறதுக்கு நமக்கு பயன்படுது.
ம். ம்.
வெளியிலிருந்து தேவையில்லாத நபர்கள் உள்ள தவி ஏதாவது அன்வான்டு ஆக்டிவிட்டிஸ் செய்யாமல் இருக்கிறதுக்கு பயன்படுது.
ம்.
அந்த இதை பண்ணியாச்சு.
சரி. ம்.
அதுக்கடுத்து இந்த ஸ்கூல் வந்து எனக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விழாவிற்கும், அதாவது எப்படின்னா நான் ஹெட்மாஸ்டர் ஆனது நிறைய விழா வச்சுருக்குறோம்.
ம். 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 ம்.
ஒவ்வொரு விழாவிற்கும் நம்மளுடைய துணைவேந்தர் வருவார்.
ம்.
ஏன்னா அவர் அணுகும் போத அவர் ஸ்கூல் மேலே ரொம்ப அன்பு கொண்டு அக்கறை கொண்டு அவர் அவரால் தான் இந்த இது நல்லா டெவலப் ஆகிருக்குது.
ம். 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 ம்.
ஒவ்வொரு விழாவிற்கும் வந்து அதை நல்லா சிறப்பாக செய்வார்.
ம்.
அதுமாதிரி நம்மளுடைய பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஓவிய ஆசிரியர் முத்துப்பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுவார்னாக்க நம்ம ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு சொன்னால் அந்த ஃபங்க்ஷன் யார் சிறப்பு விருந்தினரோ அவருடைய படத்தை வரைஞ்சு அந்த மேடையில் சிறப்பு வச்சுவார்.
ஆமா. ம். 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 சூப்பர்.
இது அந்த விழாவிற்கான ஒரு ஹைலைட்டாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போன கடந்த ஆண்டு வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்தாங்க.
ஓ! ம். ம், ஆமா.
இந்த எழுபத்தஞ்சாவது பல விழாக்கு. அப்போ அவருடைய படத்தை வரைஞ்சி கொடுத்தாரு.
ஓ!
அதுக்கடுத்து நான் எங்களுடைய துணைவேந்தருக்கு வந்து கர்னல் பட்டம் கொடுத்தாங்க, அவருக்காக வந்து ஒரு படம் வரைஞ்சி கொடுத்தாரு.
ம். சரி.
இப்படி ஒவ்வொன்றும் இப்போ அடுத்து வந்து டெப்டி சிஎம் வர்றாங்க, நாளை மறுநாள் வந்து ஃபங்க்ஷன் இருக்குது, அவருக்கு ஒரு படத்தை வரைஞ்சிட்டு இருக்காரு.
ஓ! ஓ!
அப்போ அவருடைய சாதனை என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் இந்த படம் கொடுக்கும்போது அதுதான் ஹைலைட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து க கடைநிலை ஊழியர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் நான் பள்ளியில் சேரும்போது என்னுடைய பேர் மாஸ்டர் அட்டண்டன்ஸில் எண்பத்தி ஏழாவது பேராக இருந்தது.
சரி, சரி. ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் என்னுடைய பேர் முதல் பேர் வந்தது.
Super, super.
அப்போ இதுக்கெல்லாம் காரணம் வள்ளல் அழகப்பருடைய இன்ஸ்டிடியூஷன் தான். அதனால் பள்ளியால் எனக்கு பெருமை, என்னால் பள்ளிக்கு பெருமை ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு வள்ளல் அழகப்பருக்காக நான் அதாவது அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தனுடைய அனுமதியுடன் அந்த வள்ளல் அழகப்பருக்கு ஒரு சிலை வைப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
Super, super. அருமை. ம்.
அதை வைத்திருக்கிறேன். அதை மாணவர்கள் அனை என்னன்னு சொன்னால் கோவிலுக்கு போகலைனாலும் அந்த வழியில் போனால் கூட கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதுபோல் அந்த ரோட்டில் போகிறவங்களாம் அந்த அழ வள்ளல் அழகப்பரை பார்க்கும்போது ஒரு வண அதாவது எப்படின்னா வணங்கிட்டு போவாங்க.
ம்.
இங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் மாணவர்கள்லாம் ஸ்கூலுக்குள்ளே போகும்போது அவரை பார்க்காம போக முடியாது.
ம்.
அவரை பார்த்தாலே நமக்கு ஒரு புண்ணியம் நினச்சி தான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம். கண்டிப்பா.
அதனால் அதை செஞ்சேன்.
ம்.
இதுக்கு ஃபுல்லாக அந்த வள்ளல் அழகப்பர் சிலை உருவாவதற்கு காரணமாக எல்லாமே இருந்து முத்துப்பாண்டியன் சார் தான் அதுக்கு டிசைன் பண்ணது எல்லாமே.
ம். சரிங்க சார்.
ஆனால் அவர் வந்து என்ன பள்ளிக்காக நிறைய தியாகங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ம்.
அவருடைய இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது.
ம்.
அவரால் பள்ளிக்கு பெருமை தான் நமக்கு.
சரிங்க சார்.
அது ஒரு கிஃப்ட்டு தான். என்னை பொறுத்தவரை தலைமை ஆசிரியருங்கிற முறையில் பல ஆசிரியர்கள், நிறைய ஆசிரியர்கள், நல்ல ஆசிரியர்கள் இருக்காங்க.
ம். ம்.
அடுத்து இப்போ வந்திருக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய நண்பர் ரமேஷ் சார் இருக்கார். அவர் இன்னும் நல்லா கொண்டு போயிட்டு இருக்காரு ஸ்கூலை.
ஆ. இப்ப இருக்கிற தலைமை ஆசிரியர்.
ஆமாம், எஸ், இப்போ இருக்க தலைமை ஆசிரியர் சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காரு.
சரிங்க சார்.
இதுக்கெல்லாம் வந்து எங்களுடைய துணைவேந்தர் தான்.
ஓகே.
துணைவேந்தர் வந்து ரவி சார் இருக்கார் இல்லையா, பேராசிரியர் ரவி சார் எங்களுக்கு வழிகாட்டுறாரு.
ம்.
எங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துட்றாரு.
ம்.
அப்படி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ தூரம் இருக்குது. எல்லாருக்கும் நான் என்ன இந்த நேரத்தில் கடமைப்படுறேன்னு சொன்னால், நம்மளுடைய முன்னாள் மாணவர்கள், நிர்வாகம், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவருக்குமே நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். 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 ம்.
அதேமாதிரி கல்வித்துறையும் நமக்கு நல்லா செய்கிறாங்க. ஏன்னா அங்கீகாரம் வந்து இல்லாமல் இருந்தது.
சரிங்க சார்.
கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் நம்ம ஸ்கூலுக்கு அங்கீகாரம் இல்லாமல் இருந்துச்சு. அந்த அங்கீகாரம் வாங்குவதற்கு முன்னால் வந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலுமுத்து சார் இருக்கார்.
ம். ம்.
அவர் தான் சில ஐடியாக்கள் இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்கி உங்களுக்கு ரெடியாக வாங்கிடலாம்னு சொல்லி அவரை கைட் பண்ணார்.
ம். ம்.
அது மூலமாக பதினாறு வருஷம் அங்கீகாரத்தை நான் வாங்கி கொடுத்தேன்.
Super sir, super.
நான் எச்சமாக வந்ததுக்கப்புறம் இப்படி இது எல்லாமே அதாவது எனக்கு பின்னாடி இருக்காங்க.
இதெல்லாம் சாதனையாக நினைக்கிறீங்க. ஆ.
நான் செய்வதுன்னா எனக்கு என்னுடைய குடும்பம் இருக்கு இல்லையா, என்னுடைய பையன், என்னுடைய ஒய்ஃபு, இவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணதுனால நான் இவ்வளோ சாதிக்க முடிஞ்சது.
ம். ஆமா. ம்.
அதுதான் பல விருதுகள் பெற்றிருக்கிறேன், பல விருதுகள் பெற்றிருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். சரிங்க சார். ம்.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அழகப்பா இன்ஸ்டிடியூஷன் தான் காரணமாக இருந்தது. அதில் எந்த விதத்துலையும் இல்லை.
சரிங்க.
இன்னும் வந்து பள்ளிக்கூடத்துக்கு நான் அப்பப்போ போயிட்டு தான் இருக்கிறேன். அந்த பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ஆண்டுகள் நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து எஸ் ஒரே பள்ளியில் ஒரே பள்ளியில் கிட்டத்தட்ட கிராஃப்ட் இன்ஸ்ட்ரக்டர், பட்டதாரி ஆசிரியர், முதலை பட்டதாரி ஆசிரியர், தலைமை ஆசிரியர், இது வேறு வேறு யாருக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது.
ஒரே பள்ளியில. ஆ. பெரிய விஷயம் சார் இது. இதுவே கண்டிப்பா.
தமிழ்நாட்டிலே ஒரு கிராஃப்ட் இன்ஸ்ட்ரக்டர், ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலில் எச்எம்மாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் அது எனக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதே பள்ளியில நானும் மாணவியா இருந்தேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெருமை. அதை விட பெருமை இன்னைக்கு வந்து நீங்க இந்த பேட்டி எங்களுக்கு தந்ததுக்கு மி மிக்க நன்றி சார்.
அழகப்பா மாதிரி மேல்நிலைப்பள்ளி கடந்த மூன்று ஆண்டுகளாக அதீத வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த வளர்ச்சிக்கு ஒரு வழிகாட்டியாக நம்மளுடைய அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் இருக்கிறார். அத்தோடு என்னுடைய நான் தலைமை ஆசிரியர் பதவியேற்ற பின்பு இப் தற்போது தலைமை ஆசிரியர் கூடிய டி ரமேஷ் என்பவர் உதவி தலைமை ஆசிரியராக இருந்தார். அவரும் நானும் மூன்று ஆண்டு காலமாக ரெண்டு பேரும் எங்கே போனாலும் ஒன்றா தான் போவோம். அப்படி போகும்போது அவருக்கு இதில் முக்கிய பங்கு இருக்கிறது. அத்தோடு ஓவிய ஆசிரியர் திரு முத்துப்பாண்டியன் சார், அவர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விழாவிலும் சிறப்பாக செய்வார். அது வந்து ஹைலைட்டாக இருக்கக்கூடிய அந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு ஈவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்மளுடைய தமிழ்நாட்டு கவர்னர் வந்தார், அவருக்கு அவருடைய படத்தை வரைந்து கொடுத்தார். ஒவ்வொரு விழாவிற்கும் சிறப்பு விருந்தினருக்காக அவருடைய படத்தை வரைந்து கொடுப்பது அந்த விழாவிற்கு ஒரு ஹைலைட்டாக இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் ஓவிய ஆசிரியர் முத்துப்பாண்டியன் சார் அவர்களுக்கும் தற்போது இருக்கக்கூடிய ரமேஷ் சார் அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் ரமேஷ் சார் அவர்களுக்கும் ஆசி இரு இருபால் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், நிர்வாகம், கல்வித்துறை அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி வளர்ச்சிக்கு அவர்கள் எல்லாம் காரணமாக இருந்தார்கள். எனக்கு பின்னர் இருந்து என்னை ஊக்குவித்தார்கள். அதனால் பள்ளி பெரு வளர்ச்சி அடைவதற்கு காரணமாக இருந்தது.
ஆசிரியர்களுக்கு எல்லாமே ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தீங்க. நீங்கள் வந்து இன்னும் மேல்மேலும் வளர்ந்து நிறையா தொண்டுகள், அறத்தொண்டுகள், கல்வி தொண்டுகள் செய்யணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு நிறைவு செய்கிறேன்.
நன்றி.
நன்றி.
அதாவது அழகப்பா மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் படித்து இன்று பேராசிரியர் உயர் பண்ணு இந்த நம்மளுடைய படித்த பள்ளியை பெருமை பேச வேண்டும் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு என்னை பேட்டி என்ற உங்களுக்கும் நான் மீடியா இருக்கக்கூடிய அனைத்து அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவ்வளோதான். ஆ ம் சரி, நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.